Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 4ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் 17ஆம் தேதி வேட்புமனு ஏற்பு, தேர்தல் தேதி எப்போது என 20ஆம் தேதி என்று அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய மேற்படி தினங்களில் மாவட்ட செயலகங்களில் காலை 8:30 மணி முதல் மாலை 4:15 மணி வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும். 20ஆம் தேதி அன்று மாத்திரம் நண்பகல் 12 மணிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்குரிய கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கை நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. 19ஆம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். எனினும் மார்ச் 8ஆம், 9ஆம், 13ஆம், 15ஆம் மற்றும் 16ஆம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய திகதி எதிர்வரும் 20ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்படும் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏப்ரல் மாதத்துக்குள் உள்ளாட்சி தேர்தல், பிரதி அமைச்சர் ருவான் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் நடத்தப்படும் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கைகளும் வேட்புமனு ஏற்பு தொடர்பான நடைமுறைகளும் ஆரம்பமாகியுள்ள பின்னணியிலேயே ஏப்ரல் மாத இறுதிக்குள் தேர்தல் நடத்தப்படும் என்று துறைசார் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் கூறியுள்ளார். ஜூன் 2ஆம் தேதி முதல் உள்ளூராட்சி சபைகள் செயற்பட ஆரம்பிக்கும். தேர்தலை நடத்தி ஒரு மாத கால அவகாசம் தருமாறு எம்மிடம் கோரப்பட்டது. இதற்கமையவே ஜூன் 2ஆம் தேதியை நிர்ணயித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அப்படியாயின் மே மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தலை நடத்த வேண்டும். அந்த வகையில் ஏப்ரல் மாதத்துக்குள் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதலமைச்சர் வேட்பாளராக ஒருபோதும் போட்டியிடேன், ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் எண்ணம் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தருமான ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இழுபறியான நிலை காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலை தற்போது நடத்துவதாக இருந்தால் சில சட்ட திருத்தங்கள் செய்ய வேண்டிய நிலை காணப்படுகின்றது. எனினும் தற்போது மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமாக இருந்தால் அதில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நான் தயாரில்லை. கட்சியின் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. தாயை நீதிமன்றத்தில் வைத்துக்கொண்டு தாயிடம் உணவு கேட்பதும் பால் அருந்த நிற்பதும் பொருத்தமற்ற நடவடிக்கைகள். நாங்கள் பதவிகளுக்காக அரசியல் செய்யவில்லை, இன விடுதலைக்காகவே அரசியல் செய்கின்றோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காங்கேசன் வந்த படகு நடுக்கடலில் தத்தளிப்பு, உடனடியாக கரை திரும்பியது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட்ட பயணிகள் படகு கடல் கொந்தளிப்பு காரணமாக மீண்டும் நாகப்பட்டினத்துக்கே திரும்பியுள்ளது. 17 ஊழியர்கள் உட்பட 95 பேருடன் பயணிகள் படகே இவ்வாறு கரைக்கு திரும்பி விடப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு இயக்கப்பட்டு வந்த பயணிகள் படகு வானிலை மாற்றம், சர்வதேச தொழில்நுட்ப அனுமதி உள்ளிட்ட காரணங்களால் கடந்த வருடம் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் படகு சேவை ஆரம்பமானது. எனினும் வானிலை அச்சுறுத்தல்களால் மீண்டும் கப்பல் சேவை ரத்து செய்யப்பட்டு வானிலை மாற்றம் சீரடைந்ததும் மீண்டும் மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த கப்பல் சேவை இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு மார்ச் மாதம் 1ஆம் தேதி கப்பல் புறப்பட்ட போதே கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததை தொடர்ந்து படகு மீண்டும் நாகப்பட்டினத்துக்கு திரும்பிவிடப்பட்டுள்ளது. சுமார் 15 கடல் மைல்கள் பயணித்த பின்னரே படகு மீண்டும் திரும்பிச் சென்றதாக தொடர்புடைய நிறுவனம் தெரிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, படையினர் மீது ஜனாதிபதி தாக்கு, விமல் வீரவன்ச தெரிவிப்பு. போரின் போது இலங்கை படையினர் போர்க்குற்றம் இழைத்தனர் என ஐநா மனித உரிமைகள் பேரவையால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கு உயிர் கொடுக்கும் வகையிலும் படையினரை தாக்கும் வகையிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டு வருகின்றார் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வீரவன்ச மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் உள்ள இராணுவத்தை நாட்டுக்கு சார்பான தொழில்முறை இராணுவமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதாவது அரசுக்கு சார்பற்ற தொழில்முறையற்ற இராணுவமே தற்போது உள்ளது என்ற கருத்தையே இதன் மூலம் ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ளார். போரின் போது தொழில்முறை இராணுவ அறத்துக்கு பொருத்தமற்ற விதத்தில் இராணுவம் போர்க்குற்றம் இழைத்தது என மனித உரிமைகள் பேரவையாலும் புலம்பெயரிகளாலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அந்த தவறான கருத்துக்களை உண்மையாக்குவதற்கே மேற்படி தரவுகள் முயற்சித்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே இராணுவம் அரசுக்கு சார்பற்றது, தொழில்முறை அற்றது என்ற கருத்தை பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். தொழில் முறையற்ற இராணுவத்தால் போரை முடித்திருக்க முடியுமா? தொழில் முறையற்ற இராணுவம் என கூறப்படுவதன் அர்த்தம் போர்க்குற்றங்களில் ஈடுபடக்கூடிய இராணுவம் என்பதாகும். பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியின் இந்த கருத்து பாதுகாப்பு படையினர் மீதான பெரும் தாக்குதலே என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் எச்சரிக்கிறார் ஆனந்த விஜயபால. கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய தீவிரவாத செயற்பாடுகள் தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் கல்முனை பிரதேசத்தில் முஸ்லிம் சிறுவர்களுக்கு வழிபாட்டு தலங்களில் வைத்து தீவிரவாத கருத்துக்கள் போதிக்கப்பட்டு வருவதாக அரச புலனாய்வு அறிக்கைகளும் இராணுவ புலனாய்வு அறிக்கைகளும் தெரிவித்துள்ளன.
அரசாங்கம் எக்காரணம் கொண்டும் தீவிரவாதத்தையும் மதவாதத்தையும் அனுமதிக்க மாட்டாது. இனவாத மதவாத கருத்துக்களை முளையிலேயே கிள்ளி எறிவதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வருகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மனித உரிமைகளில் முன்னேற்றம் அடைவதன் மூலம் இனப்பிரச்சினைகளை தீர்க்கலாம், ஐநாவில் மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவிப்பு. மனித உரிமைகளை முன்னேற்றம் அடைவதன் மூலம் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம் என ஐநா மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று இலங்கை தொடர்பான வாய்மூல மீளாய்வு அறிக்கை பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. நேற்று இலங்கை தொடர்பான வாய்மூல அறிக்கையினை முன்வைத்து உரையாற்றிய ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயற்பாட்டு பிரிவின் இயக்குனர் மாரிட் ஹொனன் ஷெரீப், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அக்ராசன உரையில் நாட்டில் இனப்பிரச்சினை வேரூன்றி இருப்பதனையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளினையும் ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் பயங்கரவாத தடைச்சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பன திருத்தப்பட வேண்டும். இலங்கையின் வடகிழக்கில் பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்படும் அச்சுறுத்தல்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், இலங்கையின் உள்நாட்டுப் போர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்டவை தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை முன்வைத்து ஐநா மனித உரிமைகள் ஆணையம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு செப்டம்பர் மாதம் வரை கால அவகாசம் வழங்கியுள்ளது. மீண்டும் செப்டம்பரில் இடம்பெறும் மனித உரிமைகள் ஆணையகத்தின் கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் மீள ஆராயப்பட்டு உறுதியான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விரைவில் புதிய மின்சார திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தக அமைச்சர் வசந்த தெரிவிப்பு. புதிய மின்சார திருத்த சட்டம் மூலம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில், எங்கள் அரசாங்கம் எந்த மின் நிலையங்களையும் அல்லது மின்சார பரிமாற்றத்தையும் தனியார் மயமாக்காது. முந்தைய அரசாங்கம் மின்சார சபையை 8 தனித்தனி நிறுவனங்களாக பிரிக்க திட்டமிட்டது. ஆனால் எங்கள் அரசாங்கம் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ளாது என்று அவர் கூறினார். முன்பு ஒரு அலகுக்கு ரூபாய் 30 இருந்த மின்சாரத்தின் விலையை எம்மால் 18 முதல் 19 வரை குறைக்க முடிந்துள்ளது என்று அவர் கூறினார். மின்சாரம் மிக குறைந்த விலையில் விநியோகிக்கப்படுவதை அரசாங்கம் எப்போதும் உறுதி செய்யும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மனித உரிமைகள் சவால்களை எதிர்கொள்வதில் இலங்கை உறுதி, ஐநாவில் இலங்கைக்கான பிரதிநிதி ஹிமாலி தெரிவிப்பு. மனித உரிமைகள் சவால்களை எதிர்கொள்வதில் இலங்கை உறுதியாக உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்க வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வில் நேற்று அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முந்தைய அமர்வுகளில் மீண்டும் உறுதியளித்ததன் பிரகாரம் உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் நல்லிணக்கம் உள்ளிட்ட மனித உரிமைகள் சவால்களை சமாளிக்க இலங்கை அரசாங்கம் உறுதியாக உள்ளது. மனித உரிமைகள் பேரவை மற்றும் வழக்கமான மனித உரிமைகள் கட்டமைப்புகளுடன் ஒத்துழைப்புடனும் ஆக்கப்பூர்வமாகவும் தங்களது ஈடுபாட்டை இலங்கை தொடரும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும், இதில் கடந்த கால பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் முன்மொழியப்பட்ட உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பணிகளை விரிவுபடுத்துதல் ஆகியவை அடங்குவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகள் பேரவைக்குள் இலங்கை குறித்த வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையானது தங்களது ஸ்தாபக கொள்கைகளுக்கு முரணானது எனவும் அவர் விமர்சித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் கட்சிகளின் பிளவை தேர்தல் முடிவுகளில் ஆழமாக உணர்ந்தோம், சித்தார்த்தன் CVK சிவஞானத்துக்கு கடிதம். தமிழ் கட்சிகளிடையிலான பிளவின் மோசமான விளைவுகளை கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் மூலம் ஆழமாக உணர்ந்தோம் என ஜனநாயக தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்திற்கு எழுதிய கடிதத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இணைந்து செயற்படுவதற்கான உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்தி நீங்கள் அனுப்பி வைத்த கடிதம் கிடைக்கப்பெற்றது. இன நலன் குறித்து எங்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய ஒற்றுமை பற்றி கடிதத்தில் நீங்கள் தெரிவித்துள்ள விடயங்களில் எக்காலத்திலும் நாங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பவர்கள் அல்லர். உள்ளூராட்சி தேர்தலில் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய விரும்பும் நீங்கள் தற்போது நாம் அமைத்துள்ள கூட்டணி உங்களுக்கு ஏமாற்றத்தையும் கவலையையும் அளிப்பதாகவும் உங்கள் கட்சிக்கு தனித்து போட்டியிடும் சூழலை உருவாக்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிழைபட்டு தேர்தல்களை சந்திக்கும் நிலை கடந்த 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிப்பை அடுத்தே ஏற்பட்டது. தனித்து போட்டியிட்டு பின்னர் இணைந்து ஆட்சி அமைக்கும் எண்ணக்கருவை தங்களது மத்திய குழு மட்டக்களப்பில் கூடியெடுத்தீர்கள். இதன் மூலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிட்டு தமிழரசுக் கட்சி வெளியேறியது. பிரிந்து நின்று செயற்படுவதால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளை ஆணித்தரமாக நாங்கள் முன்வைத்த போதும் தமிழரசுக் கட்சியின் செயல் தலைவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த சம்பந்தன் அண்ணரிடம் தமது நிலைப்பாட்டை நாம் நேரடியாக முன்வைத்த போதும் அவர் கூட தமிழரசுக் கட்சியின் முடிவினை ஏற்று செயற்படுமாறு எம்மை அறிவுறுத்தினார். அன்று கூட்டமைப்பிலிருந்து தமிழரசுக் கட்சி வெளியேறிய பின்னர் நாமும் டெலோ அமைப்பும் இயன்ற வரையிலும் ஏனைய தமிழ் அமைப்புகளை ஐக்கியப்படுத்தி கூட்டமைப்பாக செயற்படும் நோக்கில் மேலும் 3 அரசியல் கட்சிகளை இணைத்து கூட்டமைப்பாக பயணிக்க தொடங்கினோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினதும் அதன் அங்கத்துவ கட்சிகளினதும் தொடர்ச்சியான பிளவுகளினால் ஏற்பட்ட மோசமான விளைவுகளை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்களும் ஆழமாக உணர்ந்து கொண்டோம். மேலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 5 கட்சிகளாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக போட்டியிட்ட நாம் நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசியத்தின் இருப்புக்கு மிகவும் அவசியமான ஒற்றுமையெனும் விடயத்தை மேலும் வலுவானதாக்க சாத்தியமான வகையில் மேலும் சில அமைப்புகளை இணைத்து பயணிக்க தீர்மானித்து தொடர்ச்சியாக மேற்கொண்ட செயற்பாடுகளின் பலனாகவே இன்று பல கட்சிகள் இணைந்த கூட்டணி ஒன்றை உருவாக்க முடிந்துள்ளது. நீங்கள் விரும்புவது போல தமிழரசு கட்சியுடன் இக்கூட்டணியும் இணைந்து செயற்படுவதன் மூலம் தமிழ் தேசியத்துக்கு மேலும் வலு சேர்க்க வேண்டும் என்பதில் நாமும் பெரு விருப்பம் கொண்டுள்ளோம். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை நடாத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்டு அறிய தருவீர்களானால் அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்று குழுவில் பேசி சாதகமான பதிலை தங்களுக்கு அறியத்தர முடியும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதலாம் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பூநகரி மன்னாரில் தேர்தல் இல்லை. பூநகரி மன்னார் உட்பட 4 உள்ளூராட்சி சபைகளுக்கு இப்போது தேர்தல் நடைபெற மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தற்போது தேர்தல்கள் நடைபெற வேண்டிய உள்ளூராட்சி சபைகளின் பட்டியல் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் மன்னார் பிரதேச சபை, அதாவது மன்னார் மாவட்டம், தெஹியத்த கண்டிய பிரதேச சபை, அதாவது அம்பாறை மாவட்டம், பூநகரி பிரதேச சபை கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் கல்முனை மாநகர சபை அம்பாறை மாவட்டம் ஆகியவற்றுக்கான தேர்தல்களை இப்போது நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற காரணத்தினால் தேர்தல் அறிவிப்புகள் இந்த சபைகளுக்கு விடுக்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தீர்வின்றேல் தீக்குளிப்போம் எச்சரிக்கும் தமிழக மீனவர்கள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்குமாறு கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்தும் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை தங்கச்சி மடம் வலசை பகுதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்னால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மான் தனித்தே போட்டியிடும் விக்கி நேற்று அறிவிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து மான் சின்னத்திலேயே போட்டியிடும் என்று அக்கட்சியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார்.
அவர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அழைத்ததன் பேரில் அவர்களுடன் கூட்டு சேர்ந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட முடியுமா என்பது தொடர்பில் எமது கட்சியால் ஆராயப்பட்டது. முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் கூட்டாக தேர்தல்களில் போட்டியிட்ட போது சில மாவட்டங்களில் ஜானை சின்னத்திலும், அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னத்திலும், வேறு சில மாவட்டங்களில் தாமரை மொட்டு சின்னத்திலும், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேர்தல் சின்னத்திலும், இன்னும் சிலவற்றில் பொது சின்னம் ஒன்றிலும் போட்டியிட முடிவெடுத்தன. அதுபோல் எமது தனித்துவத்தை விட்டு கொடுக்காமல் ஒரு போட்டி தவிர்க்கும் ஏற்பாட்டினை எட்ட முடியுமா என்று ஆராயப்பட்டது. எனினும் அவ்வாறான ஏற்பாட்டுக்கு இடமில்லை என்று தெரிய வந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைக்க முயற்சி, சிஐடியில் முறைப்பாடு. எரிபொருள் விநியோக செயல்முறையை சீர்குலைக்கும் நோக்கில் குழு ஒன்று முயற்சித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மேலும் எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைக்கும் நோக்கில் நிலையற்ற தன்மையை உருவாக்கி பொதுமக்களுக்கு இன்னல் ஏற்படுத்துபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மேலும் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பிலும் போட்டியிட தமிழரசுக் கட்சி உத்தேசம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கொழும்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களிடமிருந்து இலங்கை தமிழரசுக் கட்சி விண்ணப்பங்களை கோரியுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது கொழும்பு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் தமிழரசுக் கட்சி கொழும்பு மாநகர சபையில் ஆசனங்களை கைப்பற்றுவது தொடர்பில் கட்டம் கட்டமாக ஆலோசனை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கட்சியின் மத்திய செயற்குழுவில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் ரத்ன வடிவேல் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடளாவிய ரீதியில் நாளை முதல் வேலைநிறுத்த போரில் குதிக்கும் வைத்தியர்கள். வைத்தியர்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் தொடர்பில் உரிய தீர்வு காணப்படாத நிலையில் நாளை புதன்கிழமை 5ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற செயற்குழு அவசர கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.